தர்மம் தன்னை சூது கவ்வும், பின்பு தர்மம் வெல்லும். இதுதான் முதுமொழி. அதாவது இன்னைக்கு நடக்கிற பல விஷயங்கள் பார்த்தோன்னா மக்களுக்கு, முக்கியமாக குழந்தைகளுக்கு நம்பிக்கையே போகுது. நல்லதுக்கே காலம் இல்லையே, சூதுவாது தெரிஞ்சிருக்கணுமே, சூது தெரிஞ்சவன் தான் பெருசா ஜெயிக்கிறான், சூது தெரியாதவன் தோத்துடுறான், திறமை இருந்தாலும் உண்மை இருந்தாலும் நேர்மை இருந்தாலும் கடைசியில் வந்து அவன் வந்து தத்தளிக்கிறானே நினைக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லைங்க. அந்த வார்த்தை என்றைக்குமே திருப்பி ஒரு பொறுமையாக படிச்சு பாருங்க. தர்மம் தன்னை சூது கவ்வும், கவ்வதான் செய்யும். ஆனால் கடைசியில் லேட் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், 30 வருஷம் ஆகலாம், ஏன் உங்கள் காலத்துக்கு பின்னாடி ரெண்டாவது ஜென்ரேஷன் வரும். ஆனால் பின்பு தர்மம் வெல்லும். இது நிச்சயம் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா இந்த நாடு எத்தனையோ முடியரசர்களையும் பேரரசர்களையும் பார்த்ததுதான். தான் தான் கர்வம் படைச்சவங்க, சூதுவாது பண்ணவங்க, இது எல்லாம் இன்னைக்கு பார்த்தா முடியாலும் முடியாண்ட மன்னரும் கடைசியில் பிடி சாம்பல், பேரரசு, கோட்டை கொத்தளம் காணாம போயிட்டாங்க. மற்றவங்களாம் ஏமாத்துறோம். அதனால தர்மத்தை விட்டு என்னைக்கும் நழுவ வேண்டாம். அந்த பவர் தனி.